armstrong மனைவி பொற்கொடி தன்னை திருமதி armstrong என அழைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். நிர்வாக ரீதியிலும் பெயரை மாற்றம் செய்துள்ளார். சென்னையை அடுத்த பெரம்பூரில் கடந்த ஜூலை 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ்வாடி கட்சியின் மாநில தலைவர் armstrong ஒரு கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் முதற்கட்டமாக 11 பேர் கைது செய்யப்பட்டு ரவுடி திருவேங்கடம் காவல்துறை என்கவுண்டரிலும் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதன் பிறகு அஞ்சலை, மலர்கொடி, ஹரிஹரன், சதீஷ் என முன்னாள் அரசியல் பிரமுகர்களும் கைது செய்யப்பட்டனர். armstrong மறைவுக்கு பிறகு காலியாக இருந்த பகுஜன் சமாஜ்வாடி தமிழக தலைவர் பதவிக்கு இன்று வழக்கறிஞர் ஆனந்தனை புதிய மாநில தலைவராக நியமனம் செய்து கட்சி தலைமை அறிவித்துள்ளது. அதேபோல மாநில ஒருங்கிணைப்பாளராக உயிரிழந்த armstrong மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்கை நியமித்து கட்சி தலைமை அறிவிப்பு வெளியிட்டது. இதனையடுத்து armstrong மனைவி பொற்கொடி தன்னை பொற்கொடி armstrong என யாரும் அழைக்க வேண்டாம் என்றும் அதற்கு பதிலாக திருமதி armstrong என அழைக்குமாறு கேட்டுள்ளார். பொற்கொடி எனும் பெயரை அலுவல் ரீதியாக உபயோகப்படுத்தப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தன்னுடைய கணவர் armstrong மறைவுக்கு பின்னரும் அவருடைய பெயர் மக்கள் மனதில் நிற்க வேண்டும் என்று இந்த முடிவை திருமதி armstrong எடுத்துள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது.